அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து என்னன்னா வீரக்கட்டு. இதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஆளுங்க பண்ண பார்த்துட்டு பண்ணக்கூடிய ஆளுங்க யாருன்னா பிஎஸ்எம்எஸ் டாக்டரு, பாரம்பரிய சித்த மருத்துவங்க, அவங்க மட்டும் பண்ணுங்க. இந்த வீரபாஷம் வந்து கொடியமான விஷம், பார்க்க வெங்காரமாக இருக்கும். முதல்ல யார் எது பண்ணாலும் ஒரு குரு அனுபவம் இல்லாமல் பண்ணாதீங்க. எல்லாமே வெள்ளையாக இருந்தால் வீரமாயிடாது, எல்லாமே வெங்காரமும் ஆயிடாது. படிகாரம், வெங்காரம், நவச்சாரம், சோடா மாவு எல்லாமே வெள்ளையாக இருக்கும். அதனால் எதுவும் பண்ணிடாதீங்க. அதுமாரி நாட்டு மருந்துகளில் வாங்கும் போது விஷயம் தெரிஞ்சு வாங்குங்க. வீரத்தில் நிறைய வகை உண்டு. இப்போ வர்றது இந்த மாதிரி வீரம் தான் வருது. சித்தர் நூலில் வந்து கொச்சி வீரம், கோடாசரி வீரம், சவ்வீரம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம இந்த வீரத்தை கட்டு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி யாருன்னா பாரம்பரிய வைத்தியருங்க, பிஎஸ்எம்எஸ் டாக்டருங்களுக்கு இந்த பாஷண எண்ணெய் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இதை வந்து முட்டி வலி, முதுகு வலிக்கெல்லாம் ரெண்டு சொட்டு அஞ்சு சொட்டு வச்சாவே அரை ஹவர் ஒன் ஹவரில் வலி காணாமல் போயிடும். அதுக்கு மேலே ஊற்றி குளிக்கிறதுக்கு கிளி கட்டி மாதிரி, அதுக்கு பதிலாக வந்து சுகம் ப்ராடக்ட்னு சொல்லி செய்கிறாங்க. இது வந்து கோயம்புத்தூரில் ஒரு பாரம்பரிய பிஎஸ்எம்எஸ் டாக்டரோட கண்டுபிடிப்பு, அவங்க பண்ணுறாங்க. எங்கள் யூஸுக்காக நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் வீரக்கட்டுக்கு பத்து கிராம் வீரம், விராலி. விராலி எப்படி இருக்கணும்னா பூ பூக்காமல் காய் காய்க்காமல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் விராலிலேருந்து ஜெயினீர் எடுக்க போகிறீங்க, இந்த மாதிரி எது பண்ணாலும் பூ பூக்காமல் இருக்கணும். அப்போ தான் அந்த விராலியோட சத்து, தங்க சத்தானது இந்த இலையில இருக்கும். பூ பூத்துச்சுன்னா இந்த இந்த சத்து வந்து அந்த இலைக்கோ அந்த பூவுக்கோ அந்த காய்க்கோ போயிடும். இந்த மாதிரி பூ பூக்காத விராலி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து நூறு நூறு கிராம் நல்லா இடித்து பஞ்சு மாதிரி கக்கும். அந்த கற்கத்தை வந்து இதில் பாதி போட்டுருங்க. நூறுன்றது நூற்றி இருபது கூட ஆகலாம், அதிகமாகலாம், கம்மியாகக்கூடாது. பாதி வச்சுட்டு மேலே வச்சுருங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு நூறு கிராம் போடுறீங்கன்னா கீழே ஒரு எண்பது வைங்க, அதுக்கு மேலே வந்து நூற்றி இருபது வைங்க. வச்சுட்டு மேலே நல்லா மொளை மாதிரி அழுத்திட்டு மண் சிலை பண்ணி கரெக்டாக அரை கிலோ விரட்டி சின்ன சின்னதாக உடச்சி மேலே வச்சு கொளுத்தி விட்டுருங்க. எடுத்து பாருங்கள், வெயிட் குறையாமல் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு கட்டு வரணுமோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ அஞ்சு வாட்டியோ பத்து வாட்டி பண்ணிங்க. இந்த மருத்துவத்துக்கு தான் இந்த கட்டு நிற்கும். அதே மாதிரி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா எடை போட்டு பார்த்தா ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ கம்மியாக இருக்கலாம். கம்மியாக எதுனால ஆகுதுன்னா இந்த எல்லா பாஷன்ட்லேயும் நீரும் காற்றும் இருக்குது, அது போகிறதுனால கம்மியாகும். நான் பத்து கிராம் வச்சேன், அஞ்சு கிராம் தான் இருக்குது, ஆறு கிராம் இருக்குன்னா அது சரியாக இருந்து ஒன்று தீயோ இல்லை நீங்கள் வச்ச மண் சில பாகமோ ஏதோ தப்பு நடந்திருக்கும், அதனால தான் இது குறையும். அதெல்லாம் கட்டு கிடையாது.
ஒரு கிராம் அரை கிராம் குறையலாம், இல்லை வச்சது வச்ச மாதிரி இருக்கலாம். சில பாஷணத்தில் வந்து காற்றும் நீரும் இருக்குது, அது இருக்கிறனால தான் வந்து உருகி அது கட்டுது, இல்லைன்னா அது எதுவுமே கட்டாது. காற்றும் நீற்றோ காற்றும் நீரும் எதில் எந்த பாஷணத்தில் இல்லாமல் இருக்குதோ அது கார்பன்னு பேர் அதுக்கு. அது எப்போ எப்படி சக்கை மாதிரி தான் கிடக்கும். இதுதான் விஷயம். எதனா சந்தேகம்னா கேளுங்க. இந்த வீடியோவில் எதனா சந்தேகம்னா கேளுங்க. நன்றி, வணக்கம்.